SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மொத்தமாக 5 மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. இந்த 5 மாடுகளுக்கான விற்பனை பதிவை இந்த வீடியோவில் பார்க்கலாம். விலையை பொறுத்த அளவில் 29,000 ரூபாயிலிருந்து விற்பனைக்காக இருக்கு. ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயிலை தனித்தனியாக பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பொதுவாகவே நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் இடைத்தரகர் ஏதும் கிடையாதுங்க. நேரடியாக மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். சந்தையை பொறுத்த அளவில் உங்ககிட்ட 1000 500 ஒரு மாட்டுக்கு வாங்கிட்டு ஒரு மாட்டுக்கு 5000 ரூபாய் முதல் 10,000 ரூபாய் வரைக்கும் இடைத்தரகரே லாபம் வச்சு மாடு விற்கிறாங்க. வர்றவங்க அதாவது வியாபாரி கிட்ட முன்னாடியே பேசிடுறது, எனக்கு ஒரு மாட்டுக்கு வந்து 10,000 ரூபாய் வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வரவங்களை ஆடா வச்சுன்னு ஒரே வெட்டா சந்தையில வெட்டி ஒரு மாட்டுக்கு 5000லேருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் இடைத்தரகை அடிச்சிடுறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மாடு எடுக்கலாம். இல்லை சரி, முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு இரண்டாம் ஈத்து சிந்து ஜெர்சி மிக்சிங் மாடுங்க. இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கறவை தந்த மாடு. தற்போதைக்கு சினையில் இருக்குங்க. 9 மாதம் சினையா இருக்கு. மாடு கண்ணின 10 நாட்களாச்சும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல தரத்தில் இருக்கு. ஹை ஃபேட்டஸ்னப் கிடைக்குங்க. நல்ல குவாலிட்டியான மாடா இருக்கு. மாடு நல்ல உயர நீள நெட்டில் இருக்குங்க. அகலபாடி அமைப்பு நல்ல உயரத்தில் இருக்கக்கூடிய மாடு. மடி நல்லா பெரிய மடியா எடுக்கும் அப்படின்னு சொல்றாரு. 17 லிட்டர் கறவை தாராளமா கொடுக்கும். தற்போதைக்கு 10 நாள் டைம் இருக்கு அப்படின்னு சொல்றாருங்க. நல்ல ஒரு அழகிய முகலட்சணம், சிந்து ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடு. ஹை ஃபேட்டஸ்னப் கிடைக்கும். மாடு வந்து எல்லா ஏரியா கிளைமேட்டும் அடாப்ட் பண்ணிக்கும். இப்போ இருக்கக்கூடிய கிளைமேட்டுக்கு நீங்கள் கிளைமேட்டே பார்க்கறதாலுங்க ஹெச்எஃப் மாடு எடுத்தாலுமே இப்போ எல்லா ஏரியா கிளைமேட்டுமே நல்லா தாங்குங்க. அதே மாதிரி இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் 72,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட பல் பார்க்கும்போது கடமுளப்புல மாடு விற்பனைக்காக இருக்குங்க. மாடு நல்ல குவாலிட்டி, நல்ல உயர நீள அகலம், கூடவே சுழி சுத்தத்தோட இருக்கு. மடிக்கூச்சம் கிடையாது. யாரு வேணா பிடிக்க மேய்க்க மாடு ரொம்ப பொறுமையா இருக்கும் அப்படின்னு சொல்றாருங்க. இது முதல் மாட்டுக்கான டீட்டெயில். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு மூன்றாம் நீத்து ஜெர்சி சினை மாடுங்க. நல்ல ஒரு கிளி கொம்புல, நல்ல ஒரு முக அழகுல, நல்ல மடியமைப்புல இருக்கக்கூடிய மாடுங்க. மூன்றாணியத்துக்கு மாடு வந்து சினையா இருக்கு. 9 மாதம் சினையா இருக்கு. மாடு கண்ணின ஒரு வாரமாச்சும் தாராளமா டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்றாரு. மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 15 லிட்டர் கறவை டெஃபினட்டா கொடுக்கும் அப்படின்னு சொல்றாரு. நம்பி மாட்டை எடுத்துட்டு போங்க. இடைத்தரகர் யாரும் கிடையாதுங்க. ஸோ உங்களை 5000 10,000 ஏமாறுற அளவுக்கு எந்த வாய்ப்புமே கிடையாது. நல்ல ஒரு முக அழகான கிடாரிங்க. ஈத்து மாடாவே இருந்தாலும் கறவைக்கு தோக்காது. சூப்பரான ஒரு முகலட்சணங்க. மாடு பார்க்க அவ்வளோ அழகா இருக்கு. நல்ல ஒரு குவாலிட்டியில இருக்குங்க. நல்ல நீட்டு போக்கு, நல்ல அம்சமான முகலட்சணம், நல்ல காம்பு அமைப்பு, நல்ல காலு எல்லாமே இந்த மாட்டுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு.
அதே மாதிரி இந்த மாட்டோட பல் பார்க்கும்போது பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்றாங்க. மொத மாடு கடைப்பல் முளைப்பு. இந்த மாடு பல் சேர்ந்து புதுவாய் மாடு, மூன்றாம் நீத்து மாடு, 15 லிட்டர் கறவைக்கு தோக்காது அப்படின்னு சொல்றாரு. நம்பி மாட்டை எடுங்க. சரி, இந்த மாடுகள் அனைத்துமே விற்பனைக்கு எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்துல அம்சா டெய்ரி ஃபார்ம் என்ற பண்ணையில நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்கு. எந்த இடத்துல கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலான்றாங்க. ஒரே ஒரு நீங்க அட்வான்ஸ் அமௌண்ட் ஒரு 5000 ரூபாய் போட்டு விட்டீங்கன்னா போதும், மாடு வீடு தேடி டெலிவரி பண்ணிட்டு மீதி பேமெண்ட்டை உங்ககிட்ட வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு முகலட்சணமான ஒரு மூணா நீத்து கிடாரிங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 59,000 சொல்றாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாட்டுக்குமே சுழி தவறு ஏதும் கிடையாது. சுழி சுத்தமா இருக்கு. சுழி பார்த்து மாட்டோட குணத்தை பார்த்து தான் மாடு எடுத்துன்னு வரேன் அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். சரி, ரெண்டு மாட்டுக்கான டீட்டெயில பார்த்துட்டோம். மூன்றாவது மாட்டோட டீட்டெயில பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு பல் போடாத சினை கிடாரிங்க. நல்ல ஒரு ஊக்கமான கிடாரி. மாடு பார்க்க நல்ல குவாலிட்டியில, நல்ல முக அழகுல, நல்ல ஒரு அற்புதமான பேக் வெயிட்ல இருக்குங்க. இந்த கிடாரிக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையா இருக்கு. மாடு கண்ணின ஒரு 10 முதல் 15 நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. தலைச்சனுக்கு நல்ல கறவை திறன் வரும் அப்படின்றாங்க. நல்ல ஹை ஃபேட்டஸ் நம்ம எடுத்துக்கலாம். மாடு 10ல இருந்து 12 வருஷத்துக்கு தாராளமா வச்சு பயன்படுத்திக்கலாங்க. மாட்டை நல்லா பக்குவம் பண்ணா அடுத்த ஈத்து கூட மாட்டை சேல்ஸ் பண்ணலாம். பாருங்க, பல் போடாமலே மாடு வந்து கண்ணு ஈனக்கூடிய டயத்துல இருக்குங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரியா இருக்குங்க. அடுத்தடுத்த ஈத்துக்கு வச்சு பயன்படுத்த மிகச்சிறந்த மாடா இருக்கும். இளம்பொருள் மாடு நல்லா ஊக்கமா இருக்கு பாருங்க. பல் போடாத கிடாரியா. மாடு பல்லு மாறும்போது கண்டிப்பா உருவமும் மாறுபடுங்க. எந்த அளவுக்கு நம்ம மெயின்டைன் பண்றோமோ அந்த அளவுக்கு இது அந்த பொருளை வந்து நல்ல விலைக்கு நம்ம விற்கலாம். நம்பி எடுக்கக்கூடிய மாடுங்க. தலைச்சனுக்கே ஒரு 12-13 லிட்டர் வரைக்கும் ஒரு கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடா இந்த மாடு அமைஞ்சிருக்கும். காம்பு இடைவெளி எல்லாம் மாட்டுக்கு அற்புதமா இருக்கு. சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு தான். என்னதான் தலைச்சங்கடாரியா இருந்தாலும் மாட்டோட குணம் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல ஒரு அற்புதமான குணத்துல இந்த கிடாரி விற்பனைக்காக இருக்குங்க. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா ரூபாய் 69,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு சுழி சுத்தத்தோடு இருக்கு. நீங்க நேர்ல போய் பார்த்து மடியை தடவி கொடுத்து இன்னும் நல்ல ஒரு மாட்டோட குணம் எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் நீங்க செக் பண்ணியே மாட்டை தேர்வு பண்ணிக்கலாம். 69,000 விற்பனை விலையை கேட்கிறாருங்க. கண்டிப்பா ஒரு 10-12 வருஷத்துக்கு தாராளமா மாடாகும். நல்ல குவாலிட்டிலையும் இருக்கு, குணத்திலையும் சிறந்த மாடு. பொறுமையா மாடு நிதானமா இருக்குங்க. என்னதான் இடைவெட்டு மாடா இருந்தாலும் அந்த உதைக்கிறது முட்டுறது எதுவுமே கிடையாது. செம்புத்து செவலையில ஒரு அற்புதமான மாடுங்க. ஹை ஃபேட்டஸ்ன்னு நாம எடுத்துக்கலாம். இந்த மழை காலத்துக்கும் மாடு செட் ஆகும். வரக்கூடிய வெயில் நாட்களுக்கும் இந்த மாடு நல்லாவே அற்புதமா செட் ஆயிடுங்க. நல்ல குவாலிட்டியான மாடா இருக்கு. இது மூன்றாவது மாட்டோட டீட்டெயில். நாலாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது இது ஒரு கைக்கறவை மாடா விற்பனைக்காக இருக்குங்க.
இந்த மாடு தற்போதைக்கு மூன்றாணியத்துக்கு கறந்துட்டு இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கோட கறவை அப்படின்னு நான் பார்க்கும்போது தற்போதைக்கு 7 லிட்டர் கறவை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கை கறவைக்கே கன்று இல்லாம. அதே மாதிரி மாடு கண்ணினி 2.5 மாதங்கள் ஆகிறதா சொல்றாருங்க. இளவு மாடு தான், அதாவது இளங்கறவை மாடு தான். ஓரளவுக்கு கண்டிப்பா இன்னும் ஒரு 5 மாசம் 7 மாசம் அப்படி பயன்படுத்திக்கலாம். மாடு வந்து இன்னும் ஒரு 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 15-20 நாள்ல பருவத்துக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. மாட்டை நீங்க காலி மாடா கொடுத்தீங்கன்னா கூட கண்டிப்பா 25,000 ரூபா ரேஞ்சுக்கு இருக்கும். நல்ல உடல் அமைப்போடு இருக்குங்க. ஈத்து மாடாவே இருந்தாலும் அந்த உடம்பு இறங்காத நல்ல உடற்கட்டமைப்போடவே மாடு ஓரளவுக்கு நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா 25,000 ரூபா விலைக்கு பாலை கறந்துட்டு காலி மாடா கொடுத்தா கூட நம்ம கொடுக்கலாங்க. மாடு வந்து நல்லா பக்குவமானா நல்ல சினைக்கு ஆக்கி அடுத்து ஈத்து கூட ஒரு 15 லிட்டர் கறவைக்கு ஏற்ற மாதிரி மாட்டை வச்சுக்கலாம். அதே மாதிரி மாடு வந்து மூன்றாம் ஈத்து கறந்துட்டு இருக்கக்கூடிய மாடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாடு கண்ணுனாலும் கறவைக்கு எப்படி நிக்குது அப்படின்றது நீங்க வீடியோல பார்த்துருக்கீங்க. அதே மாதிரி குணத்துல சிறந்த மாடாவே இந்த மாட்டை சொல்றாருங்க மாட்டின் உரிமையாளர். ஏன்னா மாடு அந்த அளவுக்கு நல்லா அருமையா இருக்கும், மேய்ச்சலுக்கு நல்லா இருக்கும், கிளைமேட் நல்லா தாங்கும், குணத்திலையும் சிறந்த மாடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. 100% 7 லிட்டர் கறவை ஒரு நாளைக்கு கொடுக்குது அப்படின்றாங்க. சும்மா அப்படியே சீப் ரேட்டுங்க. குழந்தை பாலுக்கு தேவைன்னா தாராளமா வாங்கி வச்சுக்கலாம். மாடு கறந்துட்டு கூட நம்ம தாராளமா கொடுக்கலாங்க. பெரிய அளவில் நம்ம நஷ்டம் ஏற்படாது. காலி மாடா கொடுத்தாலும் 25,000 கொடுத்துடலாம். இந்த மாடோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 29,000 மட்டுமே சொல்றாருங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. 100% காம்பு கேரண்டியும் கொடுத்துடலாம். 4மே பூ காம்புகள் தான். கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. மாடு கறவை கறக்கக்கூடிய வீடியோவும் நம்ம பதிவேற்றம் பண்ணியிருக்கோம். மாடு பாலோட அந்த காம்பு எவ்வளவு பூவா வருது அப்படின்றது நீங்க வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. சரி, இது 4வது மாட்டோட டீட்டெயிலுங்க. இது ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் மாடுங்க. சும்மா அப்படியே ஒரு சீப் ரேட்ல தாராளமா இந்த மாட்டை நம்ம தாராளமா தேர்வு பண்ணிக்கலாம். சரி, 5வது மாட்டோட டீட்டெயில் பார்க்கலாம். அது ஒரு கன்று மாடா விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு 6 பல்லு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. நல்ல சூப்பரான சூப்பர் குவாலிட்டியான ஒரு கிடாரி கன்றுங்க. மாடு இந்த கன்றுக்காகவே எடுக்கலாம். கலரு பேட்ச் சூப்பரா இருக்குங்க இந்த மாட்டுக்கு. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இந்த கறவையை நீங்க கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாங்க. தற்போதைய சூழல்ல மாடு கண்ணு இனி 8 நாட்கள் மட்டுமே ஆகிறதா சொல்லியிருக்காருங்க மாட்டின் உரிமையாளர். இளங்கு மாடு தான், 6 பல்லுக்கு 2 ஆணியத்துக்கு கண்ணு இன மாடுங்க. 15 லிட்டர் கறவை திறனை கறந்து பார்த்து நீங்க மாட்டை ஓட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்றாரு. கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்துல அம்சா டெய்ரி ஃபார்ம்ன்ற பண்ணையில நண்பர் சதீஷ் அவர்கள் கிட்ட இருந்து விற்பனைக்காக இருக்குங்க. நல்ல பூ காம்புகள் தான், கறவைக்கு சூப்பரா மாடு நிற்கும் அப்படின்னு சொல்றாரு. கிடாரி கன்று செம்ம பாசிட்டிவ்ங்க. அந்த கண்ணுக்காகவே மாடு விற்கும். என்ன ஒரு அழகுல, என்ன ஒரு முகத்தோரணையில கலர் பேட்ச் பாருங்க, கண்ணுக்கு வேற லெவல்ல இருக்கு. மாடு கறவைக்கு நிக்கிறதும் எவ்வளோ குணமா சாதுவா நிக்குது அப்படின்றது இங்க வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தாயும் கன்றும் சுழி சுத்தத்தோட இருக்கு. ஒரு அடி காலை நகர்த்தாது. மாடு கறவைக்கு நின்னுதுன்னா நின்று எடுத்த கறக்கும். நல்ல குணத்துல சிறந்த மாடு. 5 மாடு ஒரே அடியா விற்பனை பதிவு போட்டிருக்குங்க. 5 மாடு வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு மாடு 2 மாடுனாலும் தாராளமா உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி இவங்க கிட்ட இருக்கு. எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிள் தாங்க. எங்க கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துருவாரு. அதே மாதிரி இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 69,000 கேட்குறாரு. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரிச்சு மாட்டை தேர்வு பண்ணிக்கலாம். இடைத்தரகர் யாரும் கிடையாதுங்க. நன்றி.